Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் இந்த வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள்.
ஏன்னா துணி
அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் ஈஸியாக நம்ம கட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. ஓகே, நமக்கு பெரிய தலைவலியே இந்த வாழைப்பூ வாங்கினா அதை க்ளீன் பண்ணி அதை சமைக்கிறது தான்.
இதுதான்
அது எப்படி தான் நம்ம இருந்தாலும் ஒன்று ஒன்றா எடுத்து மடல் மடலாக எடுத்து ஒன்று ஒன்றா பிரித்து அப்படி தான் நானே பண்ணுவேன். ஆனால் அதனால் ரொம்பவே வாழைப்பூ வாங்கிறதையே
ம்.
வருஷமாக வைக்கும் கொடுத்துட்டாங்க அந்த அம்மா.
கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும்.
அதை கூட மாற்றவே இல்லை.
இப்போ பாருங்கள் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு.
அப்புறம் கிராமத்தில் கேட்குறாங்களா, போம்மா நாங்கள் சேர்த்து வைக்கிறோம், பேசி எழுதி வாங்கிட்டு அனுப்புகிறாங்க.
ம்.
வேணவே வேணாம், நீங்கள் தங்கத்தில் வீடு கட்ட
ஆமா.
அது அப்படி இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பெற்றாங்க எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் நல்லா வளர்க்குறதுல இந்த காலத்தில் இந்த காலத்தில் அந்த காலத்தில் எங்கேயோ ஒன்று தலாக்கும்பாங்கம்மா.
அமையறதில்ல. ஆ. ஆ எத்தனையோ பெத்தாங்க, வளர்த்தாங்க.
ம் ம்
ஈஸியா இருந்துச்சு.
தலாக்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்களேம்மா.
ஆமா. முருங்கக்காய் வாங்கிட்டு வந்தது இருக்குது. ஒரு காய் பத்து ரூபாயாம் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாரு. ஆ ஆ
குறைச்சிருவான். நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் ஏறிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா குறைச்சிருவான்.
ஆ. அச்சா
இப்போ ஆயிரத்துக்கு கொண்டு வந்துட்டான், ரெண்டாயிரம் போயிடுச்சு. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அச்சச்சோ. ஆ சிங்ககேட்டில் அங்கே நம்ம இரும்பு கடை வச்சுருந்தோம்ல, அதுக்கு பக்கத்தில் ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருந்தாங்க.
ம்
இப்போ எடுத்துவிட்டாங்க. இல்லை,
ம்
மகனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. வீடு அங்கே சொந்த வீடு முசிறியில் இருக்குது. அங்கே போயிட்டாங்க.
அதை எப்படி
சரி சரி. ஆ சரி சரி. எவ்வளோ நாள் ஆகும் இன்னும்? சரி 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 சரி. போயிட்டு போய் உடம்பு நல்லா ஆகட்டும். இப்போ நாங்கள் வந்து குளித்தலைக்கு வந்திருக்கோம். நம்ம லைசன்ஸ் ரினியூவலுக்கு உன்ட்ட கொடுத்தேன், பணமும் கொடுத்தேன், வீட்டில் சொல்லுது. அதை ஏதாவது ரினு ரினிவல் பண்ண முடியுமா? இது அது நேமு தான் மாற்ற முடியலன்ட்டீங்க, அப்படியே விட்டு போச்சு. மாற்றியாச்சா மாற்றியாச்சா?
என்னத்துக்கு இந்த பேரை மாத்துறதுலையே அலையிறீங்க நீங்கள்?
என்ன மாற்றி வச்சிருக்குங்கிறீங்க? அதை பார்க்கணும்.
சரி, எனக்கு பேரெல்லாம் மாற்ற வேணாங்க,
நானாக போய் வாங்கிட்டு வந்தேன். அது
பேரெல்லாம் மாற்ற வேணாம். எனக்கு லைசன்ஸு தேதி மட்டும் மாற்றி கொடுங்க.
இப்போ நீங்கள் அதை விடுங்க. இப்போ லைசன்ஸு ரினிவல் பண்ணுறதுக்கு வீட்டில் இங்கே இருக்குது. அதுக்கு எதை ஆமாம். அதனால் வீட்டில் வந்து பெரிய தொல்லை. என்ன பணம் கொடுத்தீங்க வச்சிங்க போனீங்க அதை ஆனது இதானதுன்னு வெளியில் வெளியில் போகிறதுனால லைசன்ஸை கேட்பாங்க அங்கே மெட்ராஸில்.
இல்லை, வெளியில் போகிறோம்ல சென்னையில், பிடிச்சிட்டு லைசன்ஸ் எங்கன்னு கேட்டான்னா என்ன பண்ணுறது?
வச்சுக்கணும்ல கையில்.
ம்
அது கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. நாங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கோம் இங்கே.
அது ஒன்றும் இல்லை, அந்த ஜேஓ ஹெச் இருக்குது, ஜேஓ ஹெச்என், அதை மாற்றணும், ஏ போடணும், அது ஓ வேணாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ பேரை மாற்றுறாங்க.
எனக்கு எப்போ வருவீங்க? எப்போ கூப்பிடுவீங்க? ஆமாம், போய் நாங்கள் ஏதாவது நீங்கள் இல்லாட்டி சொல்லுங்கள். போய் ஏதாவது. ஆ
இப்போ பேரை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி.
ரைட்டு. ஆ.
சொல்கிறாங்களா? லைசன்ஸ் இருக்கா உன்ட்ட? அது ஃபோட்டோ ரைட் போதும்.
லைசன்ஸ் ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
ரொம்ப மோசமாக உடம்பு.
ம் தண்ணி போடுவாங்க.
இல்லை, அது என்னன்னு தெரியல. அது ஒரு பொம்பளை வச்சு ஏற்றுக்கா யார்ட்டையும் இல்லை. அது பொண்டாட்டி அன்றைக்கி எழுந்துச்சு, அவர் உடம்பு சரியில்லை சார். எங்கேயே சேலம் விவேகானந்தாவில் இருக்கான்ட்டு இப்போ வீட்டிலே இருக்கானா?
சரி, இது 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 என்ன பண்ணுறது?
ஆ
அதை எடுக்க மாட்டோம்.
இது எடுக்கணுமே.
அதெல்லாம் எடுக்கிறதில்ல. அதெல்லாம் அந்த காலம்.
ம் இது என்னடி அந்த காலம் அந்த காலம் எப்போவுமே இதையும் தான் எடுப்போம்.
அது முதல்ல எடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்போல்லாம் எடுக்கிறதில்ல. அதை அப்படியே அரிஞ்சு போட்டுறது பொடியாக வெந்து போயிடுது.
ம் இது வேகாத, அது வேகிறது வெந்துடும், அதனால போட்டுறீங்க.
ம் வெந்து, ஆமாம், அதே தான்.
ஓகேவா? அந்த நரம்பு வேகவே வேகாது, நீ எவ்வளோ தான் போட்டாலும்.
நரம்பு வேகாது. அரியும் போதே தான் ஸ்டக் ஆகுமே நரம்பு.
ம் அது நிற்கும், நறுக்காதே.
இது அப்படி இல்லை, அதனால இது அப்படியே போட்டு.
ஆமாம், சாப்பிட்றாங்க. அந்த பொம்பளை அப்படி தான், அதை எடுக்க மாட்டாங்க.
ம் இப்படி வச்சுக்கிட்டு ஆஞ்சா ஈஸியாக இருக்கும் அரியிறதுக்கு.
ம்
இல்லாட்டினாக்கா கொத்து கொத்தாக எடுத்தாக்கா தனித்தனியாக எடுத்து அரியறதுக்கு நேரம் ஆகும்.
அப்போல்லாம் தனித்தனியாக தான் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஆமாம், இப்போல்லாம் அதெல்லாம் தெரியாது.
இல்லை, அப்போவே எடுக்கும் அந்த அம்மாச்சி.
ம் இப்படி வச்சு எடுத்து. ஆ
அந்த நான் செல்லப்பா வீட்டில் குடியிருக்கிறப்போ அங்கே அங்கே இருக்க நீ வீடு அம்மாச்சின்னு சொல்லி அந்த பாட்டி அது இப்படி தான் எடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஆச்சரியப்படுவேன், என்ன அம்மாச்சி இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு.
ஆ ஆ.
இதாண்டி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
நாங்களும் மொதல் முழுசாக எடுத்து இப்படி வச்சும் எடுக்காம.
நான் இப்படி மடலாக எடுத்துருவேன்.
ஆ
எடுத்துட்டு அதை அப்படியே எடுக்கிறது. அந்த அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்க அந்த நரம்பும் எடுப்போம்.
ஆமாம். ஆ அது அப்போல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போல்லாம் எடுக்கிறதில்ல.
ம்.
அக்டோபர் தீபாவளி என்னைக்குன்னு தெரியல.
என்ன?
பஸ்ஸு தூக்கி அடிச்சிருக்குது. இவங்க பின்ன ஏறினான்னு பின்னாடி பக்கம் ஏறினாங்களாம்.
ஆ ஆ
பின்னாடி பக்கம் ஏறி ஏறினோன்னே இடம் இருந்துச்சுன்னு அவர் உக்காந்தாராம். அந்த அம்மா இப்படி பார்த்தாங்களாம்.
ம் ம்
பார்த்துட்டு இப்படி உக்காந்துருக்காங்க. சரி போவோம் மாறிக்கிடுவோன்னு நினச்சி முன்னாடி சீட்டு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உக்காரு உக்காருண்டாராம் அவர்.
ம்
பஸ்ஸு குலுங்குது, எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவர் உக்காருன்னு சொல்லியிருக்காரு.
ம்
நீ இன்னவங்களை உக்காந்தாங்களாம்.
ம்
ஒரு செகண்டில் என்னமோ ஸ்பீடு பிரேக்கராக வந்துச்சோ என்னென்னு ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி தூக்கி அடிச்சுச்சான்.
ம் ம்
உயரத்தில் ஏறி நச்சுன்னு கீழே உட்காந்து இப்படி உட்காந்துட்டாங்களாம்.
ம்
சீட்டுக்கு கீழே இப்படி நச்சுன்னு இடுப்பு பட்டுருச்சான், உட்காந்துட்டாங்களாம் அவங்க.
உக்காந்துட்டேன். ம்
அவர் சீட்லேயே விழுந்தாராம், இப்படி ஏறி குதிச்சு உக்காந்த மாதிரி பஸ்ஸு குதிச்சிருக்குது.
அந்த அளவுக்கு புழிஞ்சிருக்கு. ம்
குதிச்சு உக்காந்தாராம். எலும்புல கிராக்காம் அவருக்கு, எலும்பு முறிஞ்சு போச்சான்.
ம்
அந்த
சே,
எங்கள் இடுப்பில் ஆ
தண்டோட எலும்பு, முதுகு தண்டோட எலும்பு.
யார் சொன்னது?
தண்டு எலும்புனா கை கால் விளங்காதே.
அதுதான் இப்போ பயந்துக்கிட்டு கிடக்குறாங்க.
யார் யார்
ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
ம்
சொன்னது?
எங்கள் இப்போ அமான்ல இருக்கான்ல, அவனோட தங்கச்சி மாமியார் எங்கள் ஆசிப்பு உண்டாவையில அவ அங்கே இருந்தாங்க.
ஆமாம். ஆஹா. ஆமாம். இப்போ என்ன எங்கே ஆர்த்தோட வச்சுருக்கீங்களா?
வைரஸ் மயம் உண்டாகும் முதல்ல.
முறிஞ்சு முறிஞ்சே போச்சா?
முறிஞ்சு அதை சேலம் ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு ஜான் நீட்டத்துக்கு மேலே முதுகுல பேண்டேட் போட்டு இருக்குமா, தையல்
ஐயய்ய! ஐயய்யோ!
ம்.
போட்டிருக்குது, பேண்டேஜ் ஒட்டி இருக்குது.
ஐயய்யோ!
டிஸ்க்கு டிஸ்கில்னாக்கா ஐயோ கை கால்
படுத்த படுக்கையாகவே இருக்கிறாங்க. இது
இங்கே பாரு.
சரி.
இங்கே இல்லை, இப்போ
ஆ
ஆ.
பேண்டேஜ் இங்கே இல்லை அல்லாததுனால நான் இங்கனையோ நினச்சி நீங்கள் சொன்ன மாதிரி பயந்தேன்.
ஆ ம்
இந்த இடம் இல்லை, இப்போ நான் கை வைக்கிற இடம் இல்லை,
ம்
ஆ.
இதுக்கும் கொஞ்சம் மேலே
ம்.
சைடில்.
இங்கே இருந்து இங்கே கழுத்துக்கும் கொஞ்சம் கீழே வரைக்கும் பேண்டேஜ் ஒட்டி இருக்குது.
ஆ, சைட்லன்னா பரவாயில்ல.
சைடில் இல்லை, நேரில் தான்.
ஆ.
நேரில் அதுதான் டிஸ்க்கு. அந்த
இல்லை, அவங்க
ம்
இப்படி ஒவ்வொரு எலும்பாக தானே அப்படி சேர்த்து
ஆப்ரேஷன் பண்ணிட்டா நல்லா ஆகிட்டா நல்லாயிரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வச்சுருக்கான் அல்ல. அதில் ஒரு எலும்புல ஒரு டேமேஜ் வந்தாலும் ஏதாவது வச்சு மேலேருந்து கீழே உள்ளவங்களாம் சில பேர் கை கால் அசையாமல் அப்படியே இருப்பாங்க பாரு.
உடனே பண்ணிட்டாங்க வந்து.
யூரின் போகிறது
ஆ
ஆ, ரைட்டு.
மோஷன் போகிறதுலாம் கூட அவங்களுக்கு உணர்வே இருக்காதாம்.
ஆ அல்லாதனால இப்போ இவங்களுக்கு அதெல்லாம் நல்லா
அந்த ஸ்பைனல் கார்டு.
ஆ ஆ.
இருக்குது. ஆ ஒன்
ம் அது மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் பயப்படுவாங்க கண்ணு.
செட் ஆயிரும், செட் ஆயிரும்.
பயப்படும். ம் ஆ
ரெண்டு பேருன்னா யார் பாப்பா?
ஐயோ, அவங்க குடும்பம் இப்போ ரொம்ப கஷ்டப்படுதுக்கா.
பாவமில்ல. ஆ
எனக்கு நினைக்க நினைக்க ராத்திரி வேதனையா இருக்குது.
இல்லை, அல்லாஹ் தஆலா பண்ணுறத பாரு.
ஒருத்தருக்கு முடியலன்னா பார்த்துக்குவாங்க.
இல்லை, ஒரு ஒருத்தருக்கு முடியலன்னா ஒருத்தர் பார்க்கலாம்.
இப்போ அவர் என்ன சொல்லி அழுகுறாரு, எங்கள் ஐசம்மாவை பார்த்து ஒரு மாதம் ஆச்சுமா, நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன், ஐசம்மாவும் இந்த வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறாரு.
ம் ம். ஒரே ஆஸ்பத்திரியில் தனித்தனியாக இருக்காங்களா?
ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்
ஆப்ரேஷன் பண்ணி பதினஞ்சு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்துருக்காங்க.
ம்.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
இப்போ யார் பார்க்குறா?
என் நாத்தனா மகளும் ம மருமகனும் அவரும், அவங்க மகன் மருமக.
இன்னும் எத்தனை நாள் இருக்கணுமா?
ஏம்மா ரெண்டு பேர்த்துக்கு ஒருத்தரை பார்க்கறதே கஷ்டம்மா.
இது எப்படி சொல்ல முடியும்? நல்லா நடந்தாலும் அவருக்கு ஏற்கனவே கிட்னி பிரச்சனையா என்ன
அவருக்கு ஓகே, அவர் அதுன்னு அவரை பார்க்கணும். இந்தம்மா புதுசாக படுத்துக்குச்சுன்னா?
ஆம்பளையாளுக்கு படுத்துக்குச்சு படுத்துக்குச்சுன்னா இல்லை படுத்துக்குச்சுன்னா ரொம்ப சிரமம். இப்போ வந்து அவர் அவங்க மகன் சாப்பாடு நைட்டு தூக்கம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி இப்போ பணிவிடை செய்கிறதே வேலைன்னு லீவை போட்டு விட்டு கம்பெனிக்கு இருக்கிறாரு.
ம் ம். அவங்க அப்பா அம்மா பார்க்குறாரு.
சிஎல்லு மெடிக்கல் லீவு எல்லாம் முடிஞ்சு போச்சான்.
ம்
இப்போ வந்து சம்பளம் பிடிச்சா பரவாயில்லைங்கிற மாதிரி லீவை போட்டிருக்காராம்.
ம்
எப்படியாவது அம்மாவை நடக்க வச்சிடணும்.
ம்.
நடந்துட்டாங்கன்னா நல்லா இருந்த அம்மாமா.
நல்லா இருந்தம்மா. ம்.
அந்த அம்மா மாதிரியெல்லாம் வேலை செய்ய யாராலையும் முடியாதும்மா.
அவ்வளோ வேலை செய்யணுமா?
எப்படின்னா முன்ன கேட்டா
வடக்கு
பாருங்கள், எல்லா நாரையும் எடுத்தாச்சு.
பார்த்தீங்களா?
Thank you. இது வரைக்கும் என்னோடய வா வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.
வெள்ளை.
Bye.